வணக்கம் நேர்களே, டேன் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியினூடாக காலை வேளையிலே இந்த இயற்கை வழி என்கின்ற பகுதி தாவரம் எவ்வாறு இயற்கையிலே செயலாற்றுகின்றது, அதற்கு மனித செயற்பாடுகள் எவ்வாறு துணையாக நிற்கின்றன, அதற்கு பாதி பாதகமாக எவ்வாறு இருக்கின்றன என்பது தொடர்பான விடயங்களை மிக நுட்பமாக நாங்கள் இந்த நிகழ்ச்சியின் ஊடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது இந்த தாவரத்தினுடைய வேர்கள் தாவரத்துக்கு ஆற்றுகின்ற பண்பு, அது எவ்வாறு இயற்கை தன்மை உள்ளதாக இருக்கின்றது, அதிலே மனித செயற்பாடுகள் எவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன தொடர்பான விடயங்களை பார்க்கின்றோம். ஒவ்வொரு தாவரத்தினுடைய பகுதிகளும் தாவரத்துக்கு என்ன பணியை ஆற்றுகின்றன என்பதிலே இப்பொழுது வேர் தொடர்பான விடயங்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதிலே முதலாவதாக வேர் நிலத்து தாவரத்தின் நிலத்தோடு பற்றி வைத்திரு வைத்திருக்கின்றது. இரண்டாவதாக வேர் தாவர நிலத்திலிருந்து ஊட்டங்களையும் போசணைகளையும் நீரையும் பெறுவதற்கு உதவுகின்றது. மூன்றாவதாக தாவரங்கள் நிலத்தில் இருக்கின்ற வளியை பெற்று சுவாசிப்பதற்கு இந்த வேர் மிக முக்கியமானதாக இருக்கின்றது. நாலாவது விடயம், இந்த வேர்களிலே உணவு சேமிக்கப்படுகின்றது. அதை அவைதான் கிழங்குகளாக மாற்றமடைகின்றன. தாவரம் இலைகள், தாவர இலைகள் தாவரத்திலே உணவை தயாரிக்கின்றன, வேர்கள் தயாரிப்பதில்லை. தாவரம் இலைகள் ஊடாக உணவை தயாரிக்கின்றன. நாங்கள் இலைகளுடைய தொழிற்பாடு பற்றி பார்க்கின்ற போது அந்த விடயத்தை பார்ப்போம். இப்பொழுது வேரிலே உணவு சேமிக்கப்படுகின்றது. தாவர இலைகளிலே சேமிக்கப்படுகின்ற உணவிலே தாவரத்துக்கு மேலதிகமான உணவு தண்டனூடாக கடத்தப்பட்டு வேரிலே உணவாக சேமிக்கப்படுகின்றது. அவைதான் தாவரத்தினுடைய கிழங்குகளாக இருக்கின்றன. இந்த கிழங்குகளிலே இரண்டு வகையான கிழங்குகள் இருக்கின்றன என்று கூறியிருந்தேன். ஒன்று வேர்த்தண்டு கிழங்குகள், மற்றது வேர்க்கிழங்குகள். தண்டு கிழங்குகள், வேர்க்கிழங்குகள். இந்த வேர்க்கிழங்குகள் வேரிலே உணவு சேமிக்கப்படுவதனாலே உருவாகின்றன. இந்த வேரிலே உணவு சேமிக்கின்ற தயா தாவரங்களை உங்களுக்கு தெரியும். மரவள்ளி, கேரட், பீட்ரூட், முள்ளங்கி, வற்றாழை போன்ற அதாவது கிழங்குகள், அதிகமான கிழங்குகள் வேரிலே உணவு சேமிக்கப்படும். இவை என்னவென்றால் தாவரத்திலே அதாவது உருவாக தயாரிக்கப்படுகின்ற உணவிலே மேலதிகமான உணவுகள் சேமிக்கப்படும் இடமாக வேர் இருக்கின்றது. எனவே வேரிலே உணவு சேமிக்கப்படுகின்ற போது அவை வேர்க்கிழங்குகளாக மாற்றமடைகின்றன. இந்த வேர்க்கிழங்குகளிலே நாங்கள் ரெண்டு வகையான கிழங்குகளை பார்க்கலாம். ஒன்று பக்க வேரிலே உருவாக்கப்படுகின்ற கிழங்குகள். ஒரு தாவரத்திலே ஒன்றுக்கும் மேற்பட்ட கிழங்குகள், நான் இதை ஏற்கனவே உங்களுக்கு கூறியிருந்தேன். ஒன்றுக்கும் மேற்பட்ட கிழங்குகள் இருக்கின்ற போது அவை பக்க வேரிலே உணவை சேமிக்கின்றன. ஒரு ஒரு கிழங்கு சில வேளை ஆணி வேரிலும் உணவை சேமிக்கின்ற தாவரங்கள் இருக்கின்றன, ஏற்கனவே கூறியிருக்கின்றேன். கேரட், பீட்ரூட் போன்ற முள்ளங்கி போன்ற தாவரங்கள் ஆணி வேரிலே உணவை சேமிக்கின்றன. அதனால் அந்த தாவரங்களுக்கு ஒரு கிழங்கு மட்டும் இருக்கின்றது. ஆனால் மரவள்ளி, வெற்றாழை போன்றவை அதி அதிகமான கிழங்குகளை தனது அடிப்பகுதியிலே உருவாக்குகின்றன. பக்க வேரிலே உணவை சேமிக்கின்றன. இந்த உணவு தாவரத்துக்கு உண்மையில் நாங்கள் ஒரு தாவரத்தை அந்த உணவு இந்த தாவரத்துக்கு தேவையான உணவு தேவை. அந்த உணவு அவை நாங்கள் சேமித்து வைப்பது போல தான் மனிதர்கள் பிராணிகள் சேமித்து பிராணிகளையும் உணவை சேமித்து வைக்கின்ற போல தான் சில காலங்களில் அவை அந்த உணவு தாவரத்துக்கு மிக பெரும் உதவியாக த உணவு அதாவது சூரிய ஒளி குறைவான நேரம், போசணைகள் குறை குறைவாக இருக்கின்ற நேரம், தாவரங்கள் முதிர்ச்சி அடைகின்ற வேளைகளில் இந்த உணவுகள் எல்லாம் நான் சிலர் சொல்வார் கிழங்கு சேமித்து போச்சு, கிழங்கு சேமிப்பதிலே தாவரம் தனக்கு தேவையான உணவை சேமித்து வைத்து பயன்படுத்துகின்றது. அப்போ கால உரிய காலத்திலே நாங்கள் அந்த தாவரம் தாவர கிழங்கை நாங்கள் பயனாக பெற வேண்டும் என்றால் தாவரம் அதிகமாக உணவு சேமிக்கின்ற காலத்திலே தண்ண வேண்டும். விட்டோம் என்று சொன்னால் உணவு சேமிக்காத ஒரு முதிர்ச்சி அடைந்த காலத்திலே அவை எல்லாவற்றையும் பயன்படுத்தி விடுகின்றன. எனவே இந்த விடயம் நாங்கள் உணர்ந்திருக்க வேண்டிய தாவர இந்த வேர்க்கிழங்குகள் ஒரு நாளும் முளைக்காது. வேர்க்கிழங்குகளையும் தண்டு கிழங்குகளையும் இனங்காண்பதற்கான ஒரு வழியாக இதை நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன். வேர்க்கிழங்குகள் நட்டால் முளைக்காது. ஆகவே வேர்க்கிழங்குகள் மூலம் வேர்க்கிழங்குகள் மூலம் தாவர இனப்பெருக்கத்தை செய்ய முடியாது. ஆனால் அவற்றை நாங்கள் கிழங்குகளாக பயன்படுத்துகின்றோம், உணவாக எடுக்கின்றோம். தாவர உணவு சேமிக்கின்ற போது அந்த கிழங்குகளை நாங்கள் உணவாக பெற்றுக்கொள்கின்றோம். அவைதான் கரட், பீட்ரூட், முள்ளங்கி, மரவள்ளி, வெற்றாழை போன்ற கிழங்குகளாக எங்களுக்கு பயன்படுகின்றன. எனவே இதுவும் ஒரு தொழிற்பாடு என்பதை உணர்ந்து செயற்பட வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.